இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் வரலாற்றில் புதிதாக பூத்த ஒரு கட்சி ஒரே நேரத்தில் ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் எதிர்க்கிற பேராளுமையும் துணிச்சலும் விஜயை தவிர இன்னொருவருக்கு வரவில்லை.
தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருக்கும் பவர் ஸ்டாருக்குமான போட்டியாக தான் நான் வந்து பார்க்கிறேன்.
இருபத்தாறுல விஜய் தோற்று போனால் முப்பத்தொன்னுல தாவேக்கான ஒரு கட்சி இருக்கு.
நீதிமன்றமே தீர்ப்பே வழங்கினாலும் மதவெறி ஆட்டத்திற்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று பாதுகாவலாக விளங்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார்.
நாம வாழ்ற காலத்துல நமக்கான தலைவன் பர்ஃபெக்டா இருக்காரான்னு பார்த்தோம்னா நம்ம போதுமானது. இப்ப அம்பேத்கரையும் சாவர்கரையும் மோத விடுவதோ நாளைக்கு சாக போகிற இன்னொரு இளைஞனை காப்பாற்றாது.
பாஜக வராது வராது அதையும் சொல்லிக்குவாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜக வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது அப்படின்னு பூச்சாண்டி காமிக்கிற வேலை.
மெரினா கடற்கரையில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான் உயிரோடு இருக்கிற வரை bjp யோடு கூட்டணி இல்லை என்றார்.
சொல்லிட்டு திருப்பி கூட்டணி சேர்ந்தாங்க ரெண்டாயிரத்தி நாலு.
பொங்கலுக்கு முன்னால் பாருங்கள்.
ஜனநாயகன் பராசக்தி சண்டையை வந்து அரங்குக்கு வெளியில போட்டுக்கோங்க, இது அரசியல் பேசுறது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு கூலிப்படையா, பார்ப்பனருடைய கூலிப்படையா, ஆர் எஸ் எஸ் உடைய கூலிப்படையா இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழரா நிக்குது.
பாஜகவோடு மத்திய அமைச்சரவை ஐந்து ஆண்டு காலம் அங்கம் வச்சது திமுக. அன்னைக்கு பாஜகவோடு கூட்டணி இருந்தது விசிக.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாஜகவோடு ஏதாவது ஒரு மேடையில பரப்புரை செய்த ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்கள் காட்ட முடியுமா?
ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்று போராடுகிற மக்களை குருவி சுடுவது போல சுட்டுவிட்டு நான் டெலிவிஷன் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னது தப்பு இல்லையா?
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை சொன்னான் அண்ணனுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை டிவியில பார்த்தேன்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லலை, அது ஒரு தொடர்ச்சியா
சொன்னார் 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 சொன்னார். இது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும் பெயிண்ட் அடிக்கிறது.
நீங்க ரொம்ப பதற வேண்டாம், பெயிண்டே அடிக்க வேண்டியது இல்லைங்க.
உண்மை இல்ல, அவர் சொன்னது உண்மை.
என்சிஆர்பியோடைய ரெக்கார்ட் படி சொல்லிட்டு இந்தியா முழுவதும் பாலியல் வன்கொடுமைக்காக பதிவு செய்யப்பட்டக்கூடிய வழக்குகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எழுபது.
என்சிஆர்பி டேட்டா இதெல்லாம் இருக்கட்டும், அமைச்சர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லையா? நன்றி. இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லது இல்ல. பேசுறதுக்கு தான் ஒருத்தர் இருக்காரு, அவரை இறக்கிட்டு நீங்க வந்து உட்காந்து பேசுங்க. உங்க கருத்தை சொல்றதுக்கு தான் இங்க ஒருத்தர் இருக்காரு. இல்ல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நானும் அவர்கிட்ட சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க. அவர் அங்க பார்வையாளராக உட்காரு, நீங்க வந்து உட்காந்து பேசுங்க. யார் வர்றீங்க?